சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம நாற்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது ஏழு வாரம், ஏழு ஆதாரங்களுக்கும் அதை தூண்டும் விதமாக ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் என்ற நிலையில ஏழு வாரங்கள் சரயோக பயிற்சிய பயிற்சி முறையா காணொலியில பார்த்துட்டு வரோம். அதுல நாளைக்கு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஏழாவது நாள் பயிற்சி. இந்த செவ்வாய்க்கிழமை ஏழாவது நாள் பயிற்சி பிரம்ம முகூர்த்தம் நாலு மணியிலிருந்து நாலே முக்காலுக்குள்ள நான் Google Meet app மூலமா நேரடியா உங்களுக்கு கத்துத்தரேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளலாம். அது கட்டணம் இல்லாத பயிற்சி. இருந்தாலும் எல்லாராலையும் நாலு மணிக்கு எந்திருந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால அந்த பயிற்சி முறையை இங்க யூடியூப்ல காணொலியாவும் நான் வெளியிடுறேன். இந்த காணொலியை பார்த்து நீங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் பல் துலக்கிட்டு நீங்க எப்ப பயிற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்துல சூரிய நாடி பயிற்சியை செய்யணுமா சந்திர நாடி பயிற்சியை செய்யணுமாங்கிறத இப்ப தொடர்ந்து விளக்க போறேன். அதை பார்த்து தெரிஞ்சுண்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க அந்த பயிற்சியை தொடங்கினீங்கன்னா நம்முடைய லட்சியமான அந்த ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுங்கிறது விரைவிலேயே அமையும். நாம இந்த சரயோக பயிற்சி ஒண்ணுதான் நமக்கு எல்லா கஷ்டங்களையுமே பரிபூரணமாக நீக்கக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரயோகத்தின் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க யூடியூப்ல அடிச்சா நிறைய வரும். பயிற்சி முறைகள்ங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கத்துக் கொடுப்பாங்க. எனது அனுபவத்துல இந்த சரயோகத்தை முதன் முதலில் உருவாக்கிய ஔவையார் அவர்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதைத்தான் நான் உங்களுக்கு இங்க பரிந்துரைக்கிறேன். ஔவையார் அப்படிங்கிறவர் யாருன்னா, கடவுள்களுடைய குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா தீர்வு சொல்லக்கூடிய நல்ல அட்வைசர். அப்ப ஔவையார் எவ்வளவு முக்கியமானவங்க அப்படிங்கிறத நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். கடவுளுக்கே அறிவுரை சொல்றாருன்னா அப்ப அவர் சொன்ன பயிற்சிகள் எவ்வளவு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஔவையார் அவர்கள் பரிந்துரைத்த பயிற்சி முறையத்தான் நான் இங்க உங்களுக்கு கற்றுத்தர போறேன். இன்னைக்கு ஏழாவது நாள் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலம்பர அந்த நாலு டு ஆறு அந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யறதா இருந்தா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும்.
எட்டு டு பத்து அந்த நேரத்துல பயிற்சி செய்யறதா இருந்தா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். பன்னெண்டு டு ரெண்டு அந்த நேரத்துல பயிற்சி செய்யறதா இருந்தா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அதாவது நாலு மணிக்கு எந்திரிக்க முடியல, நான் எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சேன், எட்டரை மணிக்கு தான் பயிற்சியில உட்கார்றேன், அப்ப என்ன பயிற்சி செய்யலாம்? சூரிய நாடி. எனக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு தான் எனக்கு நேரம் கிடைச்சது, இப்ப ஒரு பன்னெண்டே முக்காலுக்கு நான் உட்கார்றேன், என்ன பயிற்சி செய்யலாம்? சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி அடுத்த மூணு நேரங்கள் இருக்கு. ஆறு டு எட்டு, பத்து டு பனிரெண்டு, ரெண்டு டு நாலு. இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி உங்களுக்கு நேரம் அமைஞ்சா நீங்க சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். என்னைக்கு? செவ்வாய்க்கிழமை. இப்ப நாம பிரம்ம முகூர்த்தத்துல அந்த நாலு டு ஆறுக்குள்ள செய்யக்கூடிய அந்த பயிற்சி முறைய செய்முறையா பார்ப்போம். இந்த பயிற்சிகளை செய்யறதுக்கு கண்டிப்பா நீங்க துண்டோ அல்லது இது மாதிரி வாசி தண்டமோ உபயோகப்படுத்தலாம். உடனே காசை செலவழிச்சு வாசி தண்டம் வாங்க வேண்டாம். எல்லார் வீட்லயும் குத்தாலம் துண்டுன்னு ஒண்ணு இருக்கும், லேசான துண்டு. அதை உபயோகப்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. தேவையில்லாம பணத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்ப லட்சுமி நம்மளை கோவிச்சுக்குவா. அதனால உடனே வாசி தண்டம் வாங்குறேயான்னு எனக்கு அந்த லிங்க் அனுப்புங்கயான்னு கேட்காதீங்க, சரிங்களா? அப்புறம் அதை வேற பாதுகாக்கணும். அதனால துண்டே உபயோகப்படுத்தலாம். நான் ஒரு யோகா குரு, எனக்கு இது தேவைப்பட்டது, அதனால நான் வாங்கினேன். இப்ப நான் அந்த வாசி தண்டத்தை உபயோகப்படுத்தி உங்களுக்கு இந்த பயிற்சி முறையை செய்து காமிக்க போறேன். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால கபாலபதி பஸ்திரிகாங்கிற பயிற்சியை ஏழு முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில செய்யணும். இப்ப முதல்ல கபாலபதிங்கிற பயிற்சியை ஏழு முறை செய்வோம். நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி. அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில, அடுத்து பஸ்திரிகா, மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும். அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில, இப்ப முதல் நேரமான அந்த நாலு டு ஆறு சூரிய நாடி செய்யணும்னு. அப்ப அந்த வாசி தண்டத்தையோ துண்டையோ இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கணும். இடது கைய ஆதி முத்திரை பிடிச்சு காலை நீட்டி உட்கார்ந்து தொட மேல இந்த கைய வச்சுக்கலாம். கால் விரல்ல இருந்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சுவாசம் அப்படிங்கிற நிலையில இருபத்தி ஏழு தடவை மூச்சு இழுத்து விட்டுருக்கணும். கால் விரல், பாதம், கணுக்கால், கெண்டக்கால், முழங்கால், தொடை, பிருஷ்டம், அடிவயிறு, வயிறு, இடுப்பு, கீழ் முதுகு, மேல் முதுகு, மார்பு, கைவிரல், உள்ளங்கை, மணிக்கட்டு, கீழ்கை, முழங்கை, மேல்கை, தோள்பட்டை, கழுத்து, வாய், மூக்கு, கண், காது, நெற்றி, செவி, சாரி தலை இப்படின்னு ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்ச மூச்சு உள்ள இழுத்து வெளியில விடணும். மூச்சை உள்ள இழுக்கிறப்ப ஹம் அந்த டியூனிங்ல உள்ள இழுக்கணும். மூச்சை வெளியில விடுறப்ப சோ அப்படிங்கிற டியூனிங்ல வெளியில விடணும். இதுக்கான காரணத்தை எல்லாம் ஒன்பது காணொளிகளா சரயோகம் பற்றிய முழுமையான விளக்கம் அப்படின்னு வெளியிட்டிருக்கேன். அது பிளேலிஸ்ட்ல போய் பார்த்து அந்த ஒன்பது காணொலியும் பார்த்துட்டு இந்த பயிற்சியை தொடங்குங்க. உங்களுக்கு எந்த சந்தேகமும் ஏற்படாது. இப்ப நாம அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா தொடங்குவோம். நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். வலது கையோட நான்காவது விரல் ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்க போறேன். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ.
தொடை பகுதிகள் ஹம். சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம். சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம். சோ. கீழ் முதுகு பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம்.
சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம்.
சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். இப்ப நாளைக்கு நாலு டு ஆறு செய்ய வேண்டிய சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்த்துட்டோம். அடுத்து தியானம் செய்யணும். மேரு தண்ட முத்ரால இது மாதிரி உட்கார்ந்துக்கணும். கண்ணை மூடி வளர்பிறை இப்ப வந்து அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் இப்ப முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடியதுதான் இந்த பதினைந்து நாட்கள். நீங்க கண்ணை மூடி உங்களுடைய முன்னோர்கள் பேரு தெரிஞ்சா மனசுல நினைச்சுக்கங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி, அவங்கள மனதுல நல்லா தியானிச்சு ஆரோக்கியம் வேண்டும், நல்ல அறிவு வேண்டும், நிரந்தர தொழில் வேண்டும், பொருளாதார தடை நீங்கி அதிக பொருளாதாரம் வேண்டும். திருமணம் ஆகாதவங்களா இருந்தா சீக்கிரமே திருமணம் ஆக வேண்டும். திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களா இருந்தா சீக்கிரமே நல்ல குழந்தைகள் வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டிக்கங்க. ஐயா, அடுத்தவங்களுக்காக நான் வேண்டிக்கலாமான்னு கேட்டா வேண்டிக்க கூடாது. அவரவர்கள் பசிக்கு அவரவர்கள் தான் செய்ய வேண்டும். ஐயா, என் பொண்ணோ பையனோ சொன்னபடி கேட்க மாட்டாங்க, நான் என்ன பண்றது? அந்த தாத்தா பாட்டிட்ட சொல்லுங்க, உங்களுடைய பேரனோ பேத்தியோ சொன்னபடி எனக்கு கேட்க வேண்டும் அப்படின்னு மனதுல நினைச்சுக்கங்க. நீங்க இந்த பதினைந்து நாளும் இது மாதிரி நினைச்சு தியானம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த முன்னோருடைய ஆன்மா உங்களை பரிபூர்ணமா ஆசிர்வதிக்கும். அப்ப உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதற்குரிய வாய்ப்புகளை அந்த முன்னோருடைய ஆன்மா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த உங்களுக்கு சொன்னபடி கேட்கக்கூடிய மன பக்குவத்தை ஏற்படுத்தும். இப்ப இதனுடைய நிதர்சனத்தை சொல்லிட்டேன். இப்ப கண்ணை மூடி அப்படியே தியானத்தை ஆரம்பிக்கலாமா? அப்படியே மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி நான் சொன்ன மாதிரி அம்மா அப்பாவோட பேரு, தாத்தா பாட்டியோட பேரு, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியோட பேரு. அப்பா அம்மா இருக்காங்கன்னா தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, அடுத்து அந்த இன்னொரு தாத்தா பாட்டி, மூணு தலைமுறைகளுடைய பேரை மனதுல நினைச்சுக்கங்க. நினைச்சுண்டு அவங்கள்ட்ட மனமுருகி உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க.
மெதுவா பயிற்சியிலிருந்து தளர்த்திக்கங்க. நாளைக்கு எட்டாவது நாள் பயிற்சியை புதன்கிழமை செய்ய வேண்டிய பயிற்சி முறையை காணொலியா பார்ப்போம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகள் முறையாக கற்றுத்தரப்படும். நீங்கள் விரும்பும் நேரத்தில். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நாளைக்கு ஏழாவது நாள் பயிற்சி, நேரடி பயிற்சி, கூகுள் மீட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். அதை நீங்க கிளிக் செஞ்சு பயிற்சியில் இணைந்து கொள்ளவும். சந்தோஷம்.